Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayan senthilkumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹேர். இன்றைக்கி வந்து சொல்லுவாங்க எல்லாருக்குமே வந்து அந்த முடியை பற்றிய கவலை அதிகமாக இருக்குது, அது கொட்டுதேங்கிற ஒரு கவலையும் அதிகமாக இருக்குது. ஸோ ஏர் நெத்தி, அதேமாதிரி புழுவெட்டு, அதேமாதிரி ஜெனட்டிக்காக வரக்கூடிய பால்னஸ், 40-50 வயசுக்கு மேலே உங்களுக்கு வந்து hair growth இருக்குமா, சில பேர் டவுன்ஃபாலில் தானே வரும், இதெல்லாம் வந்து திருப்பி ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் வளருமா வளராதான்னு பல கொஸ்டின் இருந்துச்சு. இப்போ அதுக்கான ஒரு தீர்வையும் சேர்த்து நான் சொல்லிடுறேன். முடி வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 வயசு வரைக்கும் கூட பார்த்திங்கனாக்கா எந்த விதமான அந்த முடி வளர்ச்சிக்கான விஷயம் தடை இருக்கவே இருக்காது. நம்ம தான் என்ன பண்ணுறோம், நிலத்தை வந்து ட்ரை பண்ணுறோம், அதுக்கு எண்ணெய் போடுறதில்ல, பொசாப் கொடுக்கறது இல்லையா. நம்ம தலைமுடியை வளர்க்குறது அப்படின்னு பார்த்திங்கனாக்கா ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி தான். அதுக்கு தேவையான தண்ணீரும், அது தேவையான உரம், தேவையான களை எடுப்பு, தேவையான அந்த ஸ்கின், அந்த 7 லேயர் ஸ்கின்லேயும் பார்த்திங்கனாக்கா கொடுக்கக்கூடிய அந்த உரம், அது யாரெல்லாம் சரியாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 90 இல்லை ஆயுசுக்கும் முடி கொட்டவே கொட்டாது. ஆனால் வயதின் மூப்பு காரணமாக உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் இருக்கும், கிரே ஹேர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அதை கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரியான ஒரு இதில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வயசு பாருங்கள் 80 மேலே ஆகுது, ஆனால் பாருங்க கருங்கருன்னு வச்சுருக்காரு பாருங்க. ஸோ அவர் சாப்பிட்ற சாப்பாடு இல்லைன்னா அதுக்கு அவர் வந்து முடியல அவ்வளோ ஒரு கேர் கொடுத்துருந்துருக்கலாம். சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெயை செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் மட்டுமே போதுமான விஷயம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் போடுறோமா, இன்றைக்கி ஃபேன்சி ஷாம்பு சீயக்காய் விட்டுட்டாச்சு, எல்லாருமே உசிலம்பொடியை விட்டாச்சு. அதேமாரி நல்லெண்ணெய் போடுற அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கான அந்த வாரத்துக்கு ஒரு தடவை ஞாயிற்றுக்கிழமை வந்து எண்ணெய் தேய்ச்சி முழுகிறத வந்து விட்டாச்சு, மறந்தாச்சு, விட்டாச்சுங்கிறதோட மறந்தாச்சு, சொல்லிக் கொடுக்க ஆளும் கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா குளிச்சுட்டு தலையை ஈரத்தோடையே அந்த செட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஈரத்தோடையே போய் அந்த ஒரு தண்ணியிலே இருந்தக்கூடிய ஒரு ஃப்ரூட்டாக இருந்தாலும் சரி அழுகிடும் இல்லையா, அந்தமாரி வேர்க்கால்கள் ஒன்று அழுக விட்டுடுறோம், இல்லைனா வந்து வரல விட்டுடுறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக கெமிக்கலேஷன் ஆக்கிடுறோம். இந்த மூணு தான் வந்து பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாகவே பால்டு, புழுவெட்டு, பூச்சி வெட்டு, இந்த ஏறுறது, ஏர் நெத்தி, இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து ஹெல்மெட்டு போட்டு வரக்கூடிய ஹீட் ஒன்று, நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஹீட்டு. அதுக்கப்புறம் நமக்கு அது எண்ணெய் கொடுக்கறதே கிடையாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹீட்டாக இருக்கும், உடனே தூக்கி நெட்டு இது எண்ணெயை தூக்கி தேய்ச்சிருவாங்க. தேய்ச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ விழுமுடி, ஆடிக்கொண்டிருக்கும் முடி, விழப்போகும் முடி, இப்படி தனியாக இருக்கும் முடி வந்து கொட்ட தான் செய்யும், ஆனால் திருப்பி வளர்ந்துடணும். ஸோ ஒரு மரத்தை வெட்டினா எப்படி அழகாக 4-5 கிளை வெடிக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு முடி பார்த்திங்கன்னா அப்படியே அடர்த்தி வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த அதேமாதிரி இப்போ லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய முடி வெடிக்கும், அதுவும் போஷாக்கு இன்மையின் காரணமாக தான் அது வெடிக்குது. டபுள் டேக் போகுதுன்னு சொல்லுவாங்க, டபுள் டெயில். ஸோ இது வந்து பார்க்க அசிங்கமாக இருக்குங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக கட் பண்ணுவாங்கன்னு அதுக்கப்புறம் வளர்றதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரணம் என்னென்னா மேலே நான் விவசாயம் பண்ணுறது தான் சேம் ப்ரொசீஜர். ஸோ தலை வந்து எனக்கு ரொம்ப முக்கியம், அதில் இருக்கிற முடி ரொம்ப முக்கியம், எனக்கு அது ரொம்ப மன ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு நினைக்கிறவங்க 100% நம்மளுடைய உசிலம் பொடி, நாட்டு மருந்து கடையில் உசிலை பொடின்னு ஒன்று இருக்கும். ஸோ அரப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரப்புன்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு வந்து உசிலை அப்படின்னு சொன்னாலே ஓகே தான். உசிலம் பொடி, அது ஒரு மூலிகையோடைய பொடி, அவ்வளோ சூப்பர். இது அந்த உசிலம் பொடி மாதிரி ஒரு பெரிய ஒரு போஷாக்கு புரோட்டீன் வந்து நம்மளுடைய ஹெட்டுக்கு வந்து கிடையவே கிடையாது. அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உசிலம் பொடி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறோம், வாங்கி நாட்டு மருந்து கடையில் வாங்கி நல்லா ஒரு பேக் மாதிரி வாங்கி போட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் உடம்போட சூடு எங்கேருந்து போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஷாம்பு போட தேவையில்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உசிலை பொடியோடைய விஷயம். ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒரு நிலையே சொல்லியிருக்கேன். இதே புழு வெட்டு இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்குது, பெயின் பொடுக்கெலாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பூந்தி கொட்டை பவுடர் தான். நீங்கள் வந்து அந்த சோப்பு காய் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து நாட்டு மருந்து கடையில் இருக்குது. பூந்தி கொட்டை பவுடர்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. ஸோ அதை வாங்கி நல்லா ஒரு பவுடர் பண்ணி, இல்லைன்னா பவுடராகவே கிடைக்கிது, அதை வாங்கி ஒரு 1 ஹவராவது ஊற வைங்க. இதுமாரி புழு வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போட்டாலே போதும், அதெல்லாம் புழுவில் இருக்கக்கூடிய அங்கே புழு வெட்டு அந்த மாதிரி வைரஸ் இருக்கிறது எல்லாமே வந்து செத்து போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான இருக்குது. ரெண்டே ரெண்டு தான் சூப்பராகக்கூடிய விஷயம். ஒன்று உசிலம் பொடி, அதாவது அரப்பு பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு வந்து சோப்பு காய். சோப்பு காய்னா நான் சொன்னேன் இல்லையா, பூந்தி கொட்டை பவுடர்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பல பல பார்க்கும். நீங்கள் நகை கடையிலலாம் போய் பார்த்துருக்கலாம், அதை வாஷ் பண்ணுறதுக்கு அந்த காயை பயன்படுத்துவாங்க. அவ்வளோ லைட்டாக அப்படி தேய்ப்பாங்க பார்த்திங்கன்னா அந்த கோல்டில் இருக்கிற அழுக்கு, அந்த நாள்பட்ட எண்ணெய் பிசுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ அசால்ட்டாக போய்டும், பல பலன்னு புதுசாகவே ஆகிடும். அதேமாதிரி தான் முடியும் கோல்டு மாதிரி பல பலன்னு புதுசாக்கிடும். ஸோ அவ்வளோ பெரிய சக்தி அந்த ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அழுக்கு, அதில் இருக்கக்கூடிய வைரஸ், டேண்ட்ரஃப் எல்லாத்தையும் பண்ணிடும். அதேமாரி ஒரு எண்ணெய் தன்மை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் ஸ்கேல்பை வறண்டு போக விடவே விடாது. புதிய முடி முளைக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா யூடர்ன் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த முடி. ஏன் அப்படின்னு கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா முடி நேராக வளராமல் திருப்பி அதிலே சுருட்டிக்கிட்டே இருக்கும். அங்கே தான் வந்து பால்னஸே வர ஆரம்பிக்கும். இருக்கும் வேர்க்கால்கள் இருக்கும், ஆனால் வெளியில் வராது. ஏன்னா மேலே கொழுப்பு அடைச்சிருக்கும், இல்லைன்னா அழுக்கு அடைச்சிருக்கும், இல்லைன்னா எண்ணெய் பிசுக்கு சுத்தமாக அப்படியே இருக்கும், அப்படியே விட்டே வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா செதில் செதிலாக வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு சோரியாசிஸ் இருக்கும், மேலே வந்து பார்த்திங்கன்னா செதில் செதிலாக இருக்கும். அவங்க எல்லாருமே உசிலைப்படி போடலாம். ஸோ ஒரு 1 ஹவர் நல்லா அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் குளித்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மேலே போடுறதுனால எல்லா வியாதிகளும், இன்றைக்கி லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கிற விஷயம், ஹீட்னால் வரக்கூடிய பெயின், ஸோ இர்ரெகுலர் மென்சஸ். இதே ஜென்ஸாக எடுத்துக்கிட்டாங்கன்னா கேட்டிங்கனாக்கா இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாடி வந்து நீட்டாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். எப்போதுமே பார்த்திங்கன்னா அந்த ஹை ஹீட் தான் எல்லாத்துக்குமே பார்த்திங்கனாக்கா பிரச்சனைக்குள்ள காரணமே. ஸோ இன்றைக்கி வந்து டாப் டு பாட்டம் உடலில் இருக்கக்கூடிய சூடு குறைஞ்சாலே அந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய சிங்க் இருக்காது. அந்த சுருக்கமாயிடுச்சு, கிட்னி சுருங்கிருச்சு, ஹார்ட் பல்ஜி ஆயிடுச்சு, சுருங்குதல் விரிதல் எல்லாமே சூடின் காரணமாக வருவது. ஸோ இந்த தலைக்கு மட்டும் கிடையாது, இதுவுமே சூப்பரான விஷயந்தான். நல்ல முடி வளர்ச்சி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பரான விஷயந்தான். பால்டில் கூட முடி வளர்த்துக்கான ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். தேவையான அளவு வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஆல மர விழுது, அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கிறது இல்லாமல் அந்த பிஞ்சு மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இன்னொன்று முக்கியமானது, இந்த வழுக்கையிலும் முடி முளைக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழா நெல்லி வேர்.
அதை வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும் தேவையான அளவு. இதே நீங்கள் வந்து ஆலம் விழுது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே குவான்டிட்டி கீழாநெல்லியோட வேரையும் எடுத்து நீங்கள் கட் பண்ணி அந்த எண்ணெயில் சூரிய படம் போட்டுருங்க. ஒரு வேளை சூரியனே இல்லை, எனக்கு மழை காலமாக இருக்குது அப்படின்னாக்கா லைட்டாக சிம்மில் வச்ச சூடு, அழகாக வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. ஸோ வெட்டி வேறு, கிளாநெல்லி வேறு, ஆலம் விழுது. ஸோ இதை வந்து மட்டும் போட்டு இன்னும் நிறைய இருக்குது, நிறைய திங்ஸ் போடலாம். பட் இதுவே சூப்பராக வேலை செய்யும். ஸோ அதனால் இந்த வேர்களை மட்டும் போட்டு காய்ச்சினாங்களே போதும். இந்த எண்ணெயை போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு இதை எண்ணெயை போட்டு நேராக என்ன பண்ணுவாங்க, சில பேர் காலையில் சொத சொத சொதன்னு போடுவாங்க. தேவையில்லை. ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க, உங்கள் கையை உள்ளே விடுங்க, கை மட்டும் நனையும் பார்த்தீங்களா, அப்படியே ஸ்கேல்பில் உள்ளே விட்டு மசாஜ் பண்ணால் போதும். ஃபுல்லாக முடி ஃபுல்லாக இழுப்பணுன்ற அவசியம் இல்லை. சில பேர் சார் எனக்கு வந்து ஆஃபீஸ் போகிறேன் சார், எனக்கு வந்து மேலெல்லாம் போட முடியல, ஒன்லி ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இந்த கையில் மட்டும் நினச்சினாலே இப்போ இந்த 5 கை போதும். அப்படி தொட்டிங்கன்னா இந்த எட்ஜில் வந்துருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே போட்டு ஒரு மசாஜ் பண்ணி விட்டுட்டு விடுங்க. அதுவே போதுமான விஷயம். ஸ்கேல்பில் மட்டும் நனைஞ்சாலே போதுமான விஷயந்தான். ஸோ சண்டேஸில் இருக்கேன், நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் வெளியில் போகல அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல்பில் மட்டும் போடுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறையாவே கிடைக்கிது. பாட்டில்ஸ், ஹேர் பாட்டில்ஸ் 4 பார்த்திங்கன்னா உங்கள் மேலே ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அந்த ஸ்கேல்பில் மட்டுமே அப்படி பார்த்திங்கன்னா இருக்கும், முடியில் பெருசாக உங்களுக்கு வந்து ஆயில் படாது. ஸோ ஸ்கேல்பில் மட்டும் இருக்கும். இதுமாதிரி நிறையா இருக்குது, அதுமாதிரி கூட வாங்கிக்கலாம் நீங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். பால்டில் கூட இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து பால்டில் நீங்கள் போடணும்னு நினச்சிங்கனாக்கா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயந்தான் மஞ்சை வாழைப்பழம். அது நல்லா அப்படி பஞ்சாமிர்தம் மாரி நல்லா குழப்பிக்கோங்க தண்ணியில், அதை வந்து பால்டில் போட்டுருங்க. ஸோ 1 or 2 3 times நீங்கள் வந்து அதை போட்டு ஒரு 1/2 an hour கழித்து நீங்கள் குளிச்சிருங்க. அந்த வேர்க்கால்களை தூண்டிவிடும், வைரஸ் காலி பண்ணி விட்டுரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது எரியிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த ஃபுல்லாக அந்த வைரஸை வந்து காலி பண்ணி விட்டுரும். மஞ்சை வாழைப்பழத்திற்கு அதை பூவம்பழம்னு சொல்லுவாங்க. ஸோ அது அவ்வளோ பெரிய குணம் உண்டு. ஸோ புழுவெட்டாக இருந்தாலும் போடலாம். இதை மட்டும் போட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். புழுவெட்டு இருக்காது, ஏர்நெத்தி இருக்காது, முடி வந்து அடர்த்தி இருக்கும். ஸோ கருங்கருன்னு நல்லா நீண்டு அடர்ந்து வளரக்கூடிய சக்திகள் தான் இப்போ நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்தில் உங்களுடைய எல்லா வகையான முடி பிரச்சனைக்கும் இது ஒன்றே போதுமான விஷயந்தான். ரொம்ப பெரிய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1000 ஃபார்முலா இருக்குது. ஆனால் பேசிக் என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு முடி வளர்ச்சி, புழுவெட்டு இல்லாமல் போகிறது தான் மெயினான காரணம். இந்த எண்ணெய் காய்ச்சும் பொழுது எனக்கு ரொம்ப டேண்ட்ரஃப் இந்த சின்ன வெங்காயம், புழுவெட்டு இருக்குன்னா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு லெமன் சாறு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணணும், வெங்காய சாறு லெமன் சாறு. இந்த புழுவெட்டு எங்கெங்கெல்லாம் இருக்கோ, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முடி கொட்டிக்கிட்டே போயிட்டுருக்கும். அந்த புழுவெட்டு இருக்கிற இடத்துல போட்டாலே போதுமான விஷயம். அந்த போட்டோன்னு கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் 2-3 வாட்டி போடும்போது அந்த எரிச்சல் இருக்காது. ஃபஸ்ட் டைம் போடும்போது எரிச்சல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் அங்கே இருக்கக்கூடிய ஃபங்கஸ், அங்கே இருக்கக்கூடிய வைரஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அந்த எரிச்சலை கொடுக்கும். ஸோ the best for வந்து புழுவெட்டுக்கு லெமன் சாறும் வெங்காய சாறும் தான். அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா அது வந்து முடி அந்த அந்த இன்ஃபெக்ஷன், அந்த புண்ணெல்லாம் ஆறி போயிட்டு அதுக்கப்புறம் புதிய முடி அழகாக சூப்பராக வளர ஆரம்பிக்கும். ஸோ புழுவெட்டுக்கு சொல்லியாச்சு, தலை அடர்த்திக்கு சொல்லியாச்சு. ஆக மொத்தத்தில் இதெல்லாம் போடும் பொழுது விவசாயம் பண்ணக்கூடிய எப்படி அதே மெத்தடில் நம்ம தலையும் கவனிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடி கொட்டவே கொட்டாது. இது சூப்பரான ஒரு டிப்ஸ். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.